வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கியர் பார்ட்ஸ் இன்னும் ஒரு சில பொருட்கள் தான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 80க்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக எடுத்துக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசிக் ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Male candidate A and B ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Gender category male and female. Age limit 18 வயசு மேலே 28 வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வாரணாசி, அதாவது நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். Nature of work CNC operator, quality inspector இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 16,000 வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்க்கு டேக் ஹோம் சேலரி 20,000 வரைக்கும் கிடைக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ESI, PF, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுப்பாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் தாம்பரம் ரூட்டில் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்காத பட்சத்துக்கு செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்கலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.